நண்பர்களே, மாரிமுத்து வந்துட்டாரு. மாரிமுத்து வேலையை தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
ஆ
பாருங்க, மண்ணள்ளி போட்டு போயிட்டு இருக்கிற கட்டடத்து மேலே போய் போடணும். ஐயோ பாருங்க, மறக்காத கமெண்ட் பண்ணுங்க அண்ணா. சொல்லுங்க சொல்லுங்க நண்பா.
ஆமாங்க, கமெண்ட் பண்ணுறதோட வேலைக்கு கூப்பிடுங்க.
ஆ
ஆ கொஞ்சம் கொஞ்சம் கூப்பிடுங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
புது வண்டி வேற எடுத்து வச்சிட்டோம்.
ஆ
அவரும் புது வண்டி, நானும் புது வண்டி. வண்டியை வாங்கி வச்சுட்டு பெரிய இம்சையா இருக்குது.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க,
யாரும் சப்போர்ட் பண்ண முடியாது.
வேலைக்கு கூப்பிடுங்க. வண்டி வேலைக்கு கூப்பிடுங்க, வேற வேலைக்கு கூப்பிடாதீங்க.
லோகண்ணன் கூப்பிடுறாரு, அந்த வீடியோ எடுங்க. பாருங்க, கட்டடத்தில் ஏதாவது மண்ணள்ளி போடுற வேலையா இருந்தால் சொல்லுங்க. எந்த கட்டடமானாலும் சிறந்த முறையில் வேலை செய்து கொடுக்குறேன். நானும் மாரிமுத்து டேரக்டர் கொண்டாந்துலாம் அள்ளி போட்டிருக்கோம்.
ரெண்டாவது வீட்டுக்கு போகுதுங்க, மேலேருந்து ஃபஸ்ட்டுருந்து மேலே ஏறி போகுதுங்க.
அதை கவர் பண்ணுங்க. கீழே போய் எடு, கீழே போய் எடு. எடுத்துகிட்டே இருந்து போயிட்டே இருக்க. திரும்பி.
வராருங்க, மண் வலிக்கிறதுக்கு வராரு. இந்த மண்ணை தான் வலிக்கிறாரு. பக்கெட்டு போட்டாச்சு, அழுத்துறாரு. பக்கெட் அழுத்துறாரு வருங்க, அழுத்துறாரு வரு, புழுத்துறாரு, அழுத்துறாரு, அழுத்துறாரு, அழுத்துறாரு. அழுத்திட்டாரப்பா, தூக்குறாரப்பா, தூக்கிட்டார், தூக்கிட்டார், தூக்கிட்டார். கொண்டு வரார், கொண்டு வரார், கொண்டு வரார், கொண்டு வரார், கொண்டு வராரு. கைப்புள்ளை வருகிறார், வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார். மேலே ஏற்றுறார், ஏற்றி விட்டார், ஏற்றி விட்டார். இங்கே கொண்டு வந்து கொட்டுகிறார், கொட்டி விட்டார். இது நப்ப வேண்டும். மறுபடியும் ரிட்டன் செல்கிறார். மறுபடியும் வருகிறார், வருகிறார். மறுபடியும் இங்கிருந்து அங்கே வருகிறார். மண்ணை எடுக்க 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 வருகிறார். வந்து கொண்டே இருக்கிறார். சீனி ஜேசிபி அவர்களே மறுபடியும் பக்கெட்டை போட்டு அமுத்துகிறார், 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 அமுத்தி அமுத்தி தூக்குகிறார். அமுத்தி தூக்கி விட்டார், தூக்கி விட்டார். பயங்கரமாக.